அனைவருக்கும் வணக்கம். COLLEGE TRB Tamil, அலகு 9, தமிழக வரலாறு. சோழர் கால வரலாற்றினை நாம் இப்பதிவில் காண்போம். சோழர் மரபு. சோழர் சூரிய குலத்தவர் என்று கலிங்கத்து பரணி, விக்கிரம சோழன் உலா, மணிமேகலை, சிலப்பதிகாரம் முதலியவை கூறுகின்றன. சோழ நாட்டின் பழமையை நாம் மணிமேகலையில் சீத்தலை சாத்தனார் சம்பாபதி எனவும் காவேரி பூப்பட்டினம் எனவும் இரு பெயரை உடைய தலைநகரத்தை சோழர்கள் ஆண்டனர் என்று கூறுகிறார். இளங்கோவடிகள் புகார் நகரை பொதிய மலையோடும் இமய மலையோடும் ஒப்பிட்டு சிலப்பதிகார மங்கள வாழ்த்து காதையில் கூறுகிறார். சோழ நாட்டின் திருவாரூர் திருப்பதியின் பழமையை திருநாவுக்கரச நாயனார் திருத்தாண்டகத்து ஓர் பதிகம் முழுவதிலும் பாடியுள்ளார். இனி சோழ மன்னர்களை பற்றிய செய்திகளை பார்ப்போம். மனுநீதி சோழன். சோழர் குல முன்னவனாகிய இம்மன்னன் திருவாரூரில் இருந்து அரசு புரிந்தவன். மனுநீதி சோழனை பற்றிய வரலாறு நாம் அனைவருக்கும் அறிந்த ஒன்றே. ஆம், பசுவின் கன்றிற்காக தன் மகனை தேர்காலில் இட்டவன். இவ்வரலாறு சேக்கிழாரால் பெரிய புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. சிலம்பு மணிமேகலையிலும் கூறுகிறது. அடுத்து முசுகுந்தன். கரூரில் அரசர் குலத்தில் முசு முகத்துடன் தோன்றிய தம் குழந்தைக்கு முசுகுந்தன் என பெயரிட்டனர். இவன் பேராற்றலும் பெரும் புகழும் வாய்ந்த மன்னன். பூர்வ புண்ணியத்தால் அளவு கடந்த சிவபக்தியை உடையவன். இவனை பற்றிய செய்தி சிலம்பு, மணிமேகலை, கலிங்கத்து பரணி, திருவாரூர் ஒரு துறைக்கோவை ஆகியவை கூறுகின்றன. சிபி உசினரன் புதல்வனாவான். புறாவிற்காக தனது சதையை அரிந்து கொடுத்தவன். கம்பராமாயணம், புறநானூறு, சிலப்பதிகாரம், கலிங்கத்து பரணி, விக்கிரம சோழன் உலா ஆகியவற்றில் இவனது வரலாற்றை அறிய முடிகிறது. காந்தன். காவிரி பூப்பட்டினத்தில் இருந்து ஓர் சோழ மன்னன் அகத்திய முனிவர் பால் மிக்க பக்தியுடையவன். இவன் வேண்டுகோளுக்கிணங்கியே அகத்தியர் தமது கமண்டலத்திலிருந்து காவிரியை நதி வடிவாக நிலத்தில் பெருக்கச் செய்து சோழ நாட்டை வளமுறச் செய்தார் என்று மணிமேகலை பதிகத்தின் மூலம் அறிய முடிகிறது. இம்மன்னனை பற்றியும் கலிங்கத்து பரணியிலும் விக்கிரம சோழன் உலாவிலும் அறிய முடிகிறது. தூங்கையில் எறிந்த தொடித்தேற் செம்பியன்.
சோழன் குளமுற்று துஞ்சிய கிள்ளிவளவன் என்றும் இவனை அழைக்கப்படுகின்றன. இம்மன்னனது பெயரின் பொருள் வானத்தில் அசைந்து கொண்டிருந்த பகைவரது மதிலை அழித்து வீர வளையணிந்த தோளை உடைய சோழன் என்பதாகும். காவிரி பூம்பட்டினத்தில் முதல் முதலில் இந்திர விழா எடுத்தவன் இவனே. இவனை பற்றிய செய்தியும் சிலம்பு, மணிமேகலை, புறநானூறு, சிறுபாணாற்றுப்படை, பழமொழி, கலிங்கத்து பரணியில் அறியப்படுகிறது. கரிகாலன். இரு பெரும் மன்னர்கள் சங்க இலக்கியத்தில் அதிகமாக பேசப்படுகின்றன. அவர்களில் கரிகாலனும் கோச்செங்கானனுமே. கரிகாலனை பற்றி இனி பார்ப்போம். கரிகாலன் பொருநராற்றுப்படை, பட்டினப்பாலை, அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, பழமொழி ஆகியவற்றின் மூலம் கரிகாலன் வரலாற்றை அறிய முடிகிறது. கரிகாலன் உவப்பக்ரோ இளஞ்சேட்சென்னியின் புதல்வன். இவன் மகள் ஆதிமந்தி. கரிகாலன் என்பதற்கு கருகிய காலை உடையவன் என்பது பொருள். யானைகளின் யமன் என்ற பொருளிலும் வழங்கப்படுகிறது. வெண்ணி போர்க்களத்தில் பாண்டியன் சேரன் இருவரையும் படுதோல்வியுறச் செய்தவன். இதுவே இவனது ஆட்சியில் நடைபெற்ற முதல் போரும் கூட. கிள்ளிவளவன் கரிகால் வளவன் மகன். நலங்கிள்ளி, மாவளத்தான் இருவரும் தம்பிகள். புகாரில் இருந்தவனாக மணிமேகலையில் கூறப்படுகிறது. சோழ மன்னன் இவனே. நெடுமுடி கிள்ளி, மாவன் கிள்ளி, வடிவேற் கிள்ளி என்பன இவனுடைய வேறு பெயர்கள். இவன் மகனே உதயகுமாரன். மேலும் இவன் நாகநாட்டு இளவரசி பீலிவளையை மணந்து ஓர் மகளை பெற்ற செய்தியும் அறிய முடிகிறது. நலங்கிள்ளி, சேட்சென்னி, புட்பகை, தேர்வன்கிள்ளி என்பன இவனது வேறு பெயர்கள். இவன் கிள்ளிவளவனுக்கு தம்பி. இவன் தம்பி மாவளத்தான். இவன் சேர பாண்டியர்களை வென்று அவர்கள் கொடியை கைப்பற்றினான் என்று புறப்பாட்டின் மூலம் அறிய முடிகிறது. தித்தன். இவன் உறையூரிலிருந்து ஆட்சி புரிந்தவன். இவன் மகன் போர்வை கோப்பெருங்கிள்ளி. இவனை தித்தன் வெளியன் எனவும் வீரை வெளியன் தித்தன் எனவும் அழைக்கப்படுகின்றன. பெருங்கிள்ளி. இவனும் உறையூரிலிருந்து ஆட்சி புரிந்தவன். செங்குட்டுவன் என்னும் சேர பெருமானுக்கு அம்மான் மகன். சோழன் கிள்ளிவளவனுக்கும் நலங்கிள்ளிக்கும் பகைவனாயிருந்த நெடுங்கிள்ளியின் மைந்தன். இவனே ராசசுயம் வேட்ட பெருநற்கிள்ளி என பின்பு வழங்கப்பெற்றவன். நல்லுருத்திரன். இவனது வரலாறு தெரியவில்லை. ஆனால் கலித்தொகையில் முல்லைக்கலியை பாடியவன் இவனே. கோப்பெருஞ்சோழன் உறையூரில் ஆட்சி புரிந்தவன். கல்விக்கடலில் எல்லை கண்டவன்.
செந்தமிழ் பாக்கள் பாடுவதில் சிறப்பு மிக்கவர். இவனுக்கு பிசிராந்தையார், பொத்தியார் போன்ற புலவர்கள் ஆருயிர் நண்பர்களாக இருந்தனர். கோச்செங்கட் சோழர் இன்னும் ஒரு நாழிகை கழித்து இக்குழந்தை பிறந்தால் மூன்றுலகமும் புரக்க வல்லதாகும் என்று கூற, அதன்படியே ஒரு நாழிகை கழித்து என் பிள்ளை பிறக்கும்படியாக என் கால்களை மேலே தூக்கி கட்டுங்கள் என்று கூறினார். அதன்படி பிறந்தவன் கோச்செங்கோச்சோழன் என்று பெரிய புராணம் கூறுகிறது. பொய்கையார் செங்கோற்சோழரது வெற்றி திறத்தை சிறப்பித்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய களவழி 40 என்னும் நூலினை இயற்றி சேரமானை சிறை மீட்டார் என்று கூறப்படுகிறது. இவையே சங்க இலக்கியங்களிலிருந்து நாம் பண்டைய சோழர்கள் பற்றி அறியும் செய்திகள் ஆகும். அடுத்த பதிவில் சங்ககால ஆட்சி முறையும் சமூக வாழ்வும் குறித்து காண்போம். நன்றி, வணக்கம்.